உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். பாராளுமன்றத்தில் வந்து 3 குற்றவியல் சட்டம் வந்து மாற்றப்பட்டிருக்கு. இந்தியன் பேனல் கோட், இந்திய தண்டனை சட்டம் வந்து பாரதிய நியாய சம்ஹிதான் மாற்றிருக்காங்க. குற்றவியல் நடைமுறை சட்டத்தை வந்து பாரதிய நகாரிக் சுரக்ஷா சம்ஹிதான் மாற்றிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் கடைசியாக இந்திய ஆதார சட்டம் எவிடன்ஸ் ஆக்ட் பாரதிய சாக்ஷியா ஆதினியம், தி பாரதிய சாக்ஷியா ஆதினியம் 2023 மாற்றிருக்காங்க. ஸோ இந்த 3 குற்றவியல் சட்டம் மாற்றப்பட்டதுதான் இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு பிரளயமாகவும் இருக்குது, எதிர்கட்சிகள் போராட்டமாக இருக்குது. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, குற்றம் நடந்து 45 நாட்களுக்கு குற்றம் வந்து நிரூபிக்கப்பட வேணும். அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் இதெல்லாம் எஸ்எம்எஸ்ல வந்து அனுப்பப்பட வேண்டும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த சட்டம் வந்து இப்போ அமலுக்கு வந்திருக்குது. போக போக இது என்னென்ன விளைவுகள்லாம் ஏற்படுத்த போகுது, எதிர்கட்சிகள் எந்த விதமான போராட்டம் பண்ண போகிறாங்க, நம்ம பொறுமையாக தான் பார்த்தாகணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். Bye bye.